விஜய் இதை மாத்திக்கணும், இல்லனா ரொம்ப கஷ்டம். ஓப்பனாவே பேசின த்ரிஷா. விஜயும் த்ரிஷாவும் இணைஞ்சு கடைசியா லியோ படத்துல நடிச்சாங்க. அதுக்கு பின்னாடி கோட் படத்துல ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடினாங்க. ஜோடியா நடிச்சாலும் ஆடினாலும் ரெண்டு பேருக்குமான கெமிஸ்ட்ரி பக்காவா இருக்குது அப்படின்னு ரசிகர்கள் கொண்டாடினாங்க. இதுக்கிடையில ரெண்டு பேரையும் இணைச்சு கிசுகிசுவும் கிளம்புச்சு. ஆனா அதுல எல்லாம் எந்த விதமான உண்மையும் இல்ல அப்படிங்கிறது ரெண்டு பேரோட ரசிகர்களோட நிலைப்பாடு. கோலிவுட்ல ரீல் ஜோடிகளா எப்பவுமே விஜயும் த்ரிஷாவும் ரசிகர்களோட ஃபேவரட். ரெண்டு பேரும் சேர்ந்து முதன் முதல்ல கில்லி படத்துல நடிச்சாங்க. அந்த படம் மெகா ஹிட் ஆச்சு. அதுல இருந்து ரெண்டு பேருக்குமான கெமிஸ்ட்ரி அட்டகாசமா இருக்குது. கில்லிக்கு பின்னாடி திருப்பாச்சி, ஆதி, குருவி அப்படின்னு நடிச்சாங்க. அதுலயும் விஜய் த்ரிஷாவோட ஜோடி கொண்டாடப்பட்டுச்சு. ஆனா அதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சோ தெரியல, ரெண்டு பேரும் சேர்ந்து 10 வருஷங்களுக்கு மேலா நடிக்கவே இல்ல. அதுக்கு காரணமா பல யூகங்கள் சொல்லப்பட்டுச்சு. அதாவது விஜயும் த்ரிஷாவும் நெருங்கி பழகுறாங்க, இதனால ரெண்டு பேரோட வீட்லயுமே பிரச்சனை, அதனாலதான் அவங்க இணைஞ்சு நடிக்கல அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம த்ரிஷாவுக்கு விஜய் விலையுயர்ந்த பரிசு பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு கிசுகிசுக்கப்பட்டுச்சு. ஆனா அதுல எள்ளளவும் கூட உண்மை இல்ல அப்படிங்கிறது தான் பெரும்பாலானவங்களோட கருத்தா இருக்குது. சூழல் இப்படி இருக்க கிட்டத்தட்ட 14 வருஷத்துக்கு பின்னாடி லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல லியோ படத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சாங்க. அந்த படத்துலயும் அவங்களோட கெமிஸ்ட்ரி பக்காவா இருந்துச்சு. முக்கியமா படத்துல லிப்லாக்கும் இருந்துச்சு. அந்த படத்துக்கு பின்னாடி கோட் படத்துல இணைஞ்சு ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடினாங்க. அந்த படத்துக்கு பின்னாடி கோட் படத்துல ரெண்டு பேரும் இணைஞ்சு டான்ஸ் ஆடினாங்க. பெரும்பாலும் த்ரிஷா ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறது அப்படிங்கிறது அரிதுலையும் அரிது. ஆனா விஜய்க்காக அந்த பாட்டுல டான்ஸ் ஆட ஒத்துக்கிட்டாங்க. நிலவரம் இப்படி இருக்க ஒரு தடவை விஜயோட பிறந்த நாளுக்கு த்ரிஷா ஒரு போட்டோ போட்டிருந்தாங்க. லிப்ட்ல தன் கூட விஜய் இருக்கக்கூடிய புகைப்படத்தை பகிர்ந்த த்ரிஷா லவ் ஃபார் எவர் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. அது மேற்கொண்டு கிசுகிசுவ கிளப்புச்சு. அதே மாதிரி கீர்த்தி சுரேஷோட கல்யாணத்துக்கு விஜயும் த்ரிஷாவும் தனி விமானத்துல போனாங்க. அதனால அவங்கள இணைச்சு பேசினவங்களுக்கு அந்த போட்டோவும் தனி விமான பயணமும் அவலா கிடைச்சது. ஒரு கட்டத்துல விஜய்க்கும் சங்கீதாவுக்கும் பிரச்சனை வர காரணமே த்ரிஷா தான் அப்படின்னு எல்லாம் கொளுத்தி போட்டாங்க. சினிமாவில இருந்து த்ரிஷா விலகிறதாவும் விஜயோட கட்சியில சேர்றதாவும் இன்னொரு தரப்பினர் சொன்னாங்க. அதை த்ரிஷாவோட அம்மா உமாகிருஷ்ணன் திட்டவட்டமா மறுத்தாங்க. இந்த நிலையில த்ரிஷாவோட பழைய பேட்டி ஒண்ணு ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. விஜயும் த்ரிஷாவும் காஃபி வித் அனு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. அப்ப பேசின த்ரிஷா, என்ன ஷூட்டிங் ஸ்பாட்ல டீஸ் பண்றது சிம்புதான், ஆனா விஜய் ரொம்ப அமைதியா இருப்பாரு. ஒரு பெரிய சுவரை பார்த்து சும்மாவே உட்கார்ந்திருப்பாரு. எந்த பிரச்சனை இருந்தாலும் சைலண்டா தான் இருக்கும். அந்த சைலண்ட் சமயத்துல மத்தவங்களுக்கு புரியாது, ரொம்ப கஷ்டம். அதனால விஜய் அதை மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க.